இந்த ஷார்ட்ஸில் தயிர் சாதம் பிசைய போகிறோம் சித்ரான்னத்தில். என்ன பெரிய தயிர் சாதம்லாம் ஒரு மேட்டர்னு அதை ஷார்ட்ஸில் வேற கொண்டு வரியே அப்படின்னு யோசிக்கிற வாழ்க்கு அதுதான் தவறு. எந்த ஒரு சாதாரண விஷயத்தையும் குழிப்பறிஞ்சு கரெக்டான அளவுகளோட பண்ணால் அது தேவாமிர்தமாக மாறும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கிய உதாரணம் இந்த தயிர் சாதம். வாங்கோ, அது எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன்.
3 நபர்களுக்கு இந்த குட்டி ஆழாக்குல ஒரு 100 கிராம் பச்சரிசி இருக்கும். அதை எடுத்து நல்லா களைஞ்சுக்கலாம். 1க்கு 3.5 அப்படிங்கிறது தான் அளவு தண்ணி சேர்த்து குக்கர்ல ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா குழைய வடிக்கணும். இந்த மாதிரி நல்லா குழஞ்சு வடிச்சு வந்த சாதத்தை மேலும் நல்லா மசிச்சு விட்டுக்கணும் நல்லா கரண்டியால. சாதம் சூடா இருக்கும்போது ஒரே ஒரு குட்டி கியூப் வெண்ணெயை சேர்த்துடலாம். அது நல்லா அந்த சூட்லயே உருகி அந்த சாதத்துக்கு மணத்தையும் கொடுக்கும், நல்ல சுவையையும் கூட்டி கொடுக்கும். தயிர் சாதத்திற்கு தேவையான உப்பையும் இப்ப சேர்த்துக்கலாம். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பால் சேர்க்கணும். நம்ம நல்லா மசிச்சு கிளறும் போது அந்த சாதம் அப்படியே உரு தெரியாம வெண்ணெய் மாதிரி போயிடும். இந்த சாதம் இந்த மாதிரி மசிக்கிறதுனாலதான் உரு தெரியாம அப்படியே வாயில போட்டோம்னா வழுக்கிண்டு போற டெக்ஸ்சர் இப்பதான் வரும். அதே மாதிரி பால் சேர்க்கும் போது சாதம் ரொம்ப சூடா இருக்கக்கூடாது. நிறைய சூடு இருந்ததுன்னா நிறைய பால் அது வாங்கும். அதனால கை பொறுக்கும் சூடுலதான் இந்த பாலை சேர்க்கணும். இப்ப இதற்கான தாளிப்பு என்ன அப்படிங்கறத பாத்துடலாமா? 1 டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்க்கிறேன். நீங்க எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் சேர்க்கலாம். அதுல 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு நல்லா வடிச்சோன்னே கீறி வச்சிருந்தா 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து ஒரு 10 கருவேப்பிலை, ஒரு 6 முந்திரி பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டு நல்லா அது வதங்கினதுக்கு ஆஃப் பண்ணிட்டு இந்த வதக்கினதை அப்படியே தயிர் சாதத்துல சேர்த்துட வேண்டியதான். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். இப்ப திருப்பியும் கொஞ்சம் கொஞ்சமா பாலை மேற்கொண்டு சேர்க்கலாம். இந்த தயிர் சாதத்தை உடனே நாங்க சாப்பிட போறோம் அப்படிங்கறதுனால ஒரு 2 கரண்டி தயிரை நான் சேர்த்து பிசையலான்னு பிசைறேன். இதுவே நீங்க டிராவல்காக பேக் பண்றீங்களோ இல்ல லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்றீங்களோ இல்ல 3-4 மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவோம் அப்படின்னா பால் மட்டுமே விட்டு சேர்த்து பிசைங்க, புளிக்காம இருக்கும். இப்ப உடனே சேர்க்கறதுனால தயிர் இன்னும் சுவையை கூட்டுங்கிறதுனால நான் சேர்த்திருக்கேன். இந்த பதத்துல நல்லா கரண்டியில எடுத்தோன்னா வெண்ணெய் மாதிரி விழுக்குன்னு விழுறது பாருங்க, அந்த மாதிரி விழுந்துடுத்துனா தயிர் சாதம் ரெடி ஆயிடுதுன்னு அர்த்தம். மேற்கொண்டு கொத்தமல்லி தழைய நல்லா பொடி பொடியா நறுக்கி தூவிட்டு பரிமாற வேண்டியதுதான். மேற்கொண்டு இதோட மாதுளை, திராட்சை இந்த மாதிரி பழ வகைகளையும் சேர்க்கலாம். எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனால சேர்க்கல. தயிர் சாதம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு அழகான பிளாக்ல சந்திக்கலாம். Bye bye.